Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்கள் நினைவு நாள் அன்று வந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கேப்டனை பற்றி பல விதமான விஷயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். அன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, சின்ன ஒரு விஷயந்தான். கேப்டனும் கரெக்டான முறையில் அதுக்கேற்ற பதிலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மையார் அவர்களும் கரெக்டான பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, சலசலப்பு ஏற்பட்டது. இதெல்லாம் பாதி பேருக்கு தெரியாது எதுன்னுட்டு. அதுவும் இந்த கட்சியில் இருந்தவர் தான் இப்போ வேற கட்சிக்கு மாறிட்டார். அவர் ஒரு கோயம்புத்தூர்காரு. அவர் தான் கேப்டனை பார்த்து அந்த பக்கத்தில் தகாத ஒரு வார்த்தைகள் விடவும் அவரும் டப்பு டப்புன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. தப்பு கேப்டன் மேலே கிடையாது, இவர் அந்த வார்த்தைகளை விட்டு இப்படி பேசி இன்னைக்கு வேற கட்சி மாறிட்டார். அவர் தான் அந்த தூண்டுதலுக்கு காரணம். அம்மாவோ கேப்டனோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க கேட்ட கேள்விக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. கேப்டனும் கரெக்டாக பதில் கொடுத்தாப்புல எதிர்கட்சி தலைவராக. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தா திமுகவே இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சகாப்தமாக தேமுதிக வந்தது. அந்த கட்சி ஒரு தலைவராக மிக பிரமாதமாக இருந்தார். அன்னைக்கு நான் சபாநாயகராக இருந்து அந்த முடிவு எடுக்கலைன்னா அது வேற மாதிரி பிரச்சனை ஆயிருக்குன்னு சொல்லி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை பார்த்து, தம்பி நீங்கள் எடுத்த முடிவுகள் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சிலர்கள் வெளியில பேசுறது சலசலப்பான அந்த விஷயங்கள்லாம் வெறும் தவறு. கேப்டன் கரெக்டான கேள்வி கரெக்டான பதில் கொடுத்துருக்கிறாரு. அந்த பின்னாடி இருந்தவங்க பேசின ஒரு வார்த்தைக்கு கேப்டன் வந்து கோவப்பட்டு பேசிட்டாரு. ஏன்னா கோவப்படுறதை விட அவர் பேசின வார்த்தைகள் தப்பு. அதனால கேப்டன் அப்படி பேசினாரு. மற்றபடி அவங்கள தேமுதிக வெளியே போ வந்தது சட்டமன்றத்திலிருந்து. மற்றபடி எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அதுபடி மற்றபடி எந்த ஒரு தொகுதிக்கும் என்ன ஒரு பிரச்சனைனாலும் கேப்டன் விஜயகாந்த் வந்து கேட்பார், அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவரை போல ஒரு சகாப்தம் தொகுதிக்கு என்ன வேணாலும் கரெக்டாக பண்ணி கொடுப்பாரு. இது டக்குன்னு கொஞ்சம் அவசர திட்டம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு என்ன வேணுமோ அந்த மக்களுக்கு அந்த பணிகளை கரெக்டாக செஞ்சு கொடுப்பாரு. எனக்கும் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு. பேச்சாற்றதும் கரெக்டாக தெள்ள தெளிவாக பேசக்கூடியவர். ஏதோ ஒரு நேரம் அந்த நேரம் டைம் இல்லாமல் சரியில்லாமல் அந்த டைம் அப்படி ஆயிடுச்சு. மற்றபடி அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் இத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கலாம். காலத்தின் சில சூழ்நிலைகளால் அவர் மறைந்தது. எங்கள் அதிமுக சார்பாக நாங்கள் இன்னைக்கு மௌனஞ்சலி அவருக்கு செலுத்த வந்திருக்கிறோம். குரு பூஜைக்கும் கலந்துருக்கிறோம்னு சொல்லி ஜெயராம் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக வெளிப்படுத்தியுள்ளார். ஏன்னா அன்னைக்கு எந்த ஒரு தவறும் நடக்கவில்லை. அங்கே இருக்கவங்க தான் அதை தப்பான சூழ்நிலையில வெளியில் மீடியாவில் காமிச்சிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் மிக சிறந்தவர் என்று ஜெயக்குமார் அவர்கள் அன்று அற்புதமாக வெளிப்படுத்தி.